ஓ இதுதான் சொல்லுவாங்க.
அறிவியல் பூர்வமாக தான் சொன்னாங்க.
ஆமா, நம்ம தப்பா நினைக்கும்
அதை நம்ம புரிஞ்சுக்கிடாம தான் நம்ம வீட்டுக்குள்ளே முடக்கி வைக்கணும்னு நினைக்கும்.
அப்படின்னு நினைக்கும்.
அப்படி நினைக்க கூடாது. அப்பா
நீங்க செல்ல உங்க அம்மா சொல்லிட்டாங்க.
அப்படியா? நல்லா இருக்கீங்களா? சரி சரி சரி.
முதல்ல தேவர் சமுதாய அத்தனை பெருமக்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
எப்பா எப்பா மைக்கு மைக்கு இந்தாங்கப்பா தாங்க.
தேவர் சமுதாய அத்தனை பெருமக்களுக்கும் முதல்ல என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். போன ஆண்டு இதே மாதிரி சிறந்த பெண்மணிக்கான விருது வாங்கிட்டு பொண்ணு வந்து இங்கே படித்தது. அதே மாதிரி இந்த மரியாதை நாங்கள் பண்ணோம். இன்னும் பேரும் புகழாக இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம இந்த கருப்பசாமியை பற்றி எனக்கு தெரியும், நம்ம மக்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
இவர் வந்து நம்ம சமுதாயத்துக்கு மாத்திரமில்லை, எல்லாருக்குமே அருள் செய்யக்கூடியவர், ராமனுடைய புத்திரர். அதனால் இவர் ஒரு அற்புதமான தெய்வம். இந்த இடத்துல படித்து இந்த மரம் எப்படி வேரூன்றி நிற்க, அது போல் எங்கள் பிள்ளையும் வேரூன்றி இருக்கிறாங்க. இன்னும் அதாவது தென்னாட்டில் மாத்திரம்தான் இந்த வில்லிசைக்கலை இருந்துச்சு. இன்றைக்கி சென்னை, மதுரை, ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட் பூராமே போய் நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தையும் நம்முடைய பண்பாட்டையும் வில்லிசையின் மூலமாக சொல்கிறாங்க. உலக நாடு பூரா உலக மொழிகள் கற்று இதுபோல் பேரும் புகழும் வாங்கணும்னு நான் வணங்குற அகஸ்திய பெருமானையும் எங்கள் ஐயா கருப்பையா, எங்களுக்கும் குலதெய்வம் கருப்பசாமி தான், எங்கள் வேணாலும் கூட வந்துக்கிட்டே இருப்பார். இந்த கருப்பையா துணையாக இருந்து இன்னும் மென்மேலும் நல்ல பேரை வாங்கி விருதுகளை வாங்கணும்னு உங்கள் ஊர் மக்கள் சார்பாக வாழ்த்தி கொண்டு விடைபெறுகிறேன்.
சரி
நன்றி, வணக்கம்.
சரி சரி. இந்த சிறப்பான வேளையில் சரி அலங்கார பந்தலில் சிங்கார மேடையிலே பாடும் நாமல் 6 பேர்களுக்குமே பரிசீலிக்க வேணும் என்று அன்பும் பண்பும் வாசங்களும் நிறைந்து நாமலை அன்போடு ஆதரித்து வரக்கூடிய எனது அருமை அப்பா அவர்கள் குற்றாலநாதர் சுவாமியின் திருக்கோவில் சார்பாக எனது அருமை அப்பா எந்த ஊர்ல பக்கத்துல வந்தாலும் சரி, அந்த ஏரியாவுக்கு வந்தாங்கன்னா வராம போகவே மாட்டாங்க.
ஆமா, மேடையில ஆமா நிறைந்து வரக்கூடிய ஆமா ஆ சார்பாக சரிதான். இல்லை இல்லை.
நாமல் மீது அவ்வளவு ஒரு பிரியத்தோடு குடும்பத்தோடு அவர்கள் வீட்டில் ஒரு பிள்ளையாகவே நினைத்து என்றைக்கும் ஆதரித்து வரக்கூடிய அன்பு அப்பாவின் அன்பு கரத்தாலே குற்றாலநாதர் சுவாமி அகஸ்தியர் சுவாமியின் திருக்கோவில் சார்பாக நாமளுக்கு அழகான மலர் மாலையை கொண்டு வந்து மாணிக்க மாலையாகவே அணிவித்து அதோடு எனக்கு அழகான ஒரு புடவையும் எடுத்து வந்து கொடுத்து, போன வருஷமும் அப்பா இதே கோயிலுக்கு வந்தாங்க.
ஆமா ஆ வரக்கூடிய சரிதான் சார்பாக ஆ ஆமா அணிவித்து ஆ ஆமையா சரிதான்.
ஆனால் வெள்ளிக்கிழமை நாளைக்கு வந்தாங்க.
ஆமையா
இன்னைக்கு முதல் நாள் இன்னைக்கு வருவாங்கன்னு நினைச்சேன், அதே மாதிரி வந்துட்டாங்க.
சரி. நீ ஃபோன் போட்டு சொல்லியிருக்க வேண்டாமா? ஐயாட்ட சொல்லியிருக்க வேண்டாமா நீ வரம்னு?
எனக்கு தான் வருவாங்கன்னு தெரியுமே.
ஆ சரி இருக்கட்டுமே.
எதா இருந்தாலும் சஸ்பென்ஸா இருக்கணும், அதான்
அப்படியா?
பிறகு
சரி, நீ போன் போட்டு சொல்லியிருந்தேன்னு சொன்னா எனக்கு ஒரு சுடிதார் எடுத்துட்டு வந்திருப்பா. நான் வந்திருக்கேன்னு வரலையான்னு
அதுக்குத்தான் நீ கவலைப்பட்டிருக்க.
இல்லை, நான் வந்திருக்கேனா வரலையா?
நாளைக்கு சுடிதாரை கொண்டாந்து கொடுக்குறான்னா போடணும்.
அது சொல்லுங்கப்பா, நாளைக்கு சுடிதார் வந்துடும், உனக்கு எடுக்கிறது பெருசுல, நீ போடணும்.
அப்படியா?
பிறகு
நான் போட குடத்துக்காரரு என்னை முடுக்க அவர் விரட்டிக்கிட்டே வருவார்.
ஆமா. பிறகு விட மாட்டாரு.
மோசமான ஆள். அதனால நீ தரவே வேண்டாம், உங்க அன்பு இருந்தால் போதும். சரி ஐயா.
அப்படி இருக்கும்போது அப்பா அவர்களை நாமல் பார்க்க வேணும் என்று அன்போடு பட்டுப்புடவையை பரிசாகவே கொடுத்து நாமளுக்கு 201 லட்சத்தை 2 கோடியாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
என்ன? ஆமா ஆமா, துணி கொடுத்தால் பிணி தீரும், சாஸ்திர விதி அது.
ஆமா ஆமா.
ஆமா, அதாவது கோழி காலிலே கச்சத்தை கட்டினா குப்பையை தாங்கலரும், கருடங்காலிலே கச்சத்தை கட்டினால் உலகமெல்லாம் சுற்றி வரும்.
ஆ ஆமா, குப்பையை தான் கலரும். அப்படின்னா உலகமெல்லாம் பறந்து வரும்.
அதனால நாமல் வந்து ஒரு ஒரு ஊர்களாக, ஒரு ஒரு நாடுகளாக, ஒரு ஒரு தால்காவாக போய் நாமெல்லாம் வீட்டுக்கு போய் ஒரு 10 நாள் இருக்கும்.
ஆமா. சரி. ஆ போய் என்ன போய் வீட்டுக்கு போய்.
வீட்டுக்கு போய்.
அம்மா எங்க அக்கா 10 15.
ஆமாம், எங்களுக்கு தொடர்ந்த இறைவன் இந்த கருப்பசாமி கிருபையால் ஏதோ எங்களுக்கு நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கின்றது.
அம்மா இருக்கு.
அதை நாங்கள் முழிப்பை வந்து நாங்கள் பெருசாக நினையாமல் சில நேரம் பசுகள்லேயே தூங்கி வருவோம்.
வீட்டுக்கு போ நினையாம. ஆமா, வந்துருவோம்.
அந்த உடனே நிகழ்ச்சி பண்ணுவோம். ஏதோ அந்த ஆண்டவன் கருப்பசாமி எங்களுக்கு கிருபை செய்தால் இன்னும் எங்கே வேணாலும் நம்ம போயிட்டு வரலாம்.
செய்தார். ஆ போயிட்டு வரலாம்.
அதனால் தினந்தோறும் நிகழ்ச்சி பண்ணுவதனால ஒரு ஒரு ஊர்கள்லையும் போய் இன்னார்கள் நமக்கு வேண்டியதை செய்தார்கள் அப்படி என்று ஒரு ஒரு ஊர்லேயும் எடுத்து சொல்லுவோம்.
சரி. ஆமா. ஆ செய்தார்கள். ஆ மைக்கு போட்டு சொல்லுவோம்.
அதனால தான் திருடங்காலிலே கச்சத்தை கட்டினா உலகமெல்லாம் சவுண்டு வரும், ஓசை வரும்.
ஆமா, பறந்து வரும். ஆமா.
அதே மாதிரி நமக்கு
சரி.
அப்படி அப்பா அவர்கள் நாமளுக்கு அன்போடு பரிசீலித்து நாமளை ஆதரித்து உள்ளார்கள்.
ஆமையா,
ஆதரித்து வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு அன்னாருடைய சித்தி டிவி அன்னார் அவர்கள் சித்தி டிவியின் உரிமையாளர் இந்திரசித் அன்னாருடைய அன்பு கரத்தாலே நாமளுக்கு 201 லட்சத்தை முதன் முதலாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமா, ஆமா ஆமையா, இந்த பட்டு புடவையில
ஆ
அண்ணன் கை ராசி.
ஆமா சரியான ராசி.
சரி.
ஒரு ஒரு இலைகளும் ஒரு ஒரு 1000 பொன் பெறுமா.
அப்படியா?
ஆமா, அதாவது மாந்தளிரிலே கலர் ஒரு புறம், மல்லிகை முல்லை அச்சோர் வரும், சேர்ந்த சந்தன கலர் ஒரு புறம், திக்கு திக்காகவே முத்துக்கள் கோர்த்து அப்படியே பட்டுப்புடவையை கொண்டு வந்து ஐயா பேரு
அப்படி என்னெல்லாம் ஆமா. சரி. கொண்டு வந்து.
வேற அப்பா பேர் தெரியாது, அப்பான்னு சொல்லுவேன், அவ்வளவுதான்.
சரி, அந்த குத்தாலநாதர். ஆமா, அவங்க அப்பா வந்து நமக்கு அன்பளிப்பு செய்ததுனால சிட்டி டிவி ஓனர் நம்ம பேர பிள்ளை எங்கே போனாலும் சரிதான், நம்மளை பெருமையாக நினைத்து நமக்கு என்ன வேணுமோ உடனே வாங்கிட்டு வந்துடுவார்.
சரி. ஆமா. உண்மை.
உனக்கு அடிக்கடி அல்வா வாங்கி கொடுக்காருன்னா.
ஆமாம், அல்வாவையும் தருவாங்க நாளைக்கு.
அம்மா
ஆமாம், அப்படி இருப்பதனால 200 லட்சத்தை அன்பளிப்பு செய்தார் ஐயா அவங்க.
ஆமா. செய்தார் அவர்கள்.
நாமளுக்கு பரிசளித்து ஆதரித்த அன்பு உள்ளம்
மந்தாரை பிச்சி இருபாச்சி செண்பகம் வாடார் மல்லி வடர் மல்லி சூடார் மல்லி சுடர் மல்லி மல்லிகை முல்லை கனகம் கர்மம் கட்டிக்கேந்தி சேவல் பூ செவந்தி பூ இப்பேற்பட்ட மலர்களை வாழ தடதனிலே தொடுத்து வகையுடனே வந்து 6 பேர்களுக்கு 6 மலர் மாலவை அணித்து
நாமளை அன்போடு ஆதரித்து உள்ளார்கள்.
ஆமையா.
ஆதரித்த அவருடைய உற்றார் பெற்றார் உறவினர்களோடு மனைவி மக்களோடு எப்படி வாழணும் தெரியுமா?
ஆமையா. எப்படி ஐயா?
வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ வேண்டும், வளர வேண்டும்.
வளர வேண்டும், வளர வேண்டும்
மலை முருகன் அருளால், மலை முருகன் அருளால்.
அருளாலே அருளாலே.
டேன் டேன். அவர் 1 10 100 உயர வேணும் கையிலை போல்.
100 கோடி கையிலை போல
எந்த முகம் போனா தங்க முகமா வாழ நோயற்ற வாழ்வோம் குறை வச்ச செல்வத்தோடு சென்ற சென்ற இடங்கள் சிறப்பு வச்சு வாழவேன்.
போனாலும் வாழ வேண்டும் வாழ்வோடு செல்வத்தோடு எங்களெல்லாம் வாழ வேண்டும் அருளாலே
கருப்பசாமி அருளால் கைலை போல வாழவேன்.
வாழ வேண்டும்.
வாழையடி வாழையார் வாழையடி வாழையார் வளர வேண்டும் கைலை வளர வேண்டும்.
அடி வாழையாக வாழையாக உங்கையிலை போல உங்கையிலை போல.
சென்ற இடங்களெல்லாம் சிறப்பு பெற்று போன இடங்களெல்லாம் பொன்முகமாகவே திரும்பி நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் என்றைக்கும் நீடிய வாழ்வாக வாழ வேணும் என்று என் கருப்ப சுவாமியை வணங்குகிறோம் ஐயா.
ஆமா ஆமையா. செல்வத்தோடு ஆமா ஆமையா.